tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 திருச்செந்தூர் ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பச்சை சாத்தி நடைபெறும் நேரம், நாள் குறித்த தகவலை பார்க்கலாம். ஸோ இதற்கு முன்னாடி திருச்செந்தூர் ஆவணி திருவிழா எப்பொழுது நடைபெற உள்ளது என்ற விவரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை சாத்தி நடைபெறும் நாள் 8ஆம் திருநாள் ஆவணி 5, நாள் 21/8/2025 வியாழக்கிழமை. காலை 5 மணிக்கு வெள்ளை சாத்தி தையல் நாயகி வகையரா மண்டகப்படியிலிருந்து சுவாமி ஆறுமுக நாயனார் பெரிய வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்தி எழுந்தருளி 8 திருவீதிகளிலும் வலம் வந்து மேலை கோயில் சேர்ந்து தீபாராதனையாகி பச்சை சாத்தி மண்டகப்படி சேருதல். பகல் 10:30 மணிக்கு மேல் சுவாமி ஆறுமுக நாயனார் பச்சை சாத்தி சப்பரத்தில் திருவைகுண்டம் திரு சுந்தர ராமசுப்பிரமணிய பிள்ளை வகையரா மண்டபத்திலிருந்து எழுந்தருளி 8 திருவீதிகளிலும் உலா வந்து கீழை கோவில் சேருதல். அலைவாயு கந்த பெருமான் எழுந்தருளி சந்நிதி தெரு வாணியர் பொதுமடம் நிர்வாக சங்க மண்டகப்படி சேருதல். அங்கு அபிஷேக அலங்காரம் தீபாராதனையாகி மேலை கோயிலில் குமரவிடங்க பெருமானுக்கு தூத்துக்குடி நாயுடு மகாஜன சங்க சார்பில் நடைபெறும் மண்டகப்படி அபிஷேகம் தீபாராதனையாகி மேலை கோயிலில் இருந்து அருள்மிகு குமரவிடங்க பெருமானும் அருள்மிகு அலைவாயு கந்த பெருமானும் வெள்ளி குதிரை வாகனங்களில் எழுந்தருளி 8 திருவீதிகளிலும் உலா வந்து திருநெல்வேலி சாலையில் வேட்டை வெளி மண்டபத்தில் திருக்கண் சாத்திய பின் மேலை கோயில் சேருதல். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சிவப்பு சாத்தி நடைபெறும் நாள் நேரம் குறித்த தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.